நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். அன்பு நேயர்களே, மேஷராசிக்காரர்கள் நட்புக்கு மிகுந்த முக்கியத்துவம் அளிப்பவர்கள். அதே நேரத்தில் நண்பர்களுக்காக உயிரையே கொடுக்க தயங்காதவர்கள். தாய்மை போன்று அளவில்லா அன்பு கொண்ட இவர்கள் மற்றவர்கள் செய்ய முடியாதென்று ஒதுக்கி வைத்த காரியங்களையும் அழகான திட்டமிட்ட முயற்சியால் வெற்றியுடன் முடித்து வைப்பவர்கள். இவர்கள் பொதுவாகவே துடிப்புடன் ஆற்றலுடன் இருப்பவர்கள். ஆனால் கோபத்தையும் கொஞ்சம் வைத்திருக்கிறார்கள். தங்களுக்காக மட்டும் நல்லது நடக்க வேண்டுமென்ற சுயநலம் இவர்களிடம் இல்லை. தன்னை சுற்றியுள்ள அனைவரும் நலமாக இருக்க வேண்டுமென்ற பொதுநல குணத்துடன் இவர்கள் வாழ்க்கை நடத்துகிறார்கள். இவ்வளவு அருமையான நற்குணங்களை பெற்ற மேஷராசி அன்பர்களே, எல்லாரும் ஆரோக்கியமாக சந்தோஷமாக இருக்கிறீர்களா? ஏங்கம்மா, நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்கிறீர்களே. எங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் பார்த்தால் நாங்க ஆரோக்கியமாக இருக்கிறோமா என்று தோன்றுகிறதே. நாங்கள்தான் இந்த உலகத்தில் உயிருடன் இருப்பதே பெரிய அதிசயம்தான். நாங்கள் எப்படிமா ஆரோக்கியமாக வாழ முடியும்? அப்படி உங்கள் மனசில் நினைக்கிறது மனதார புரிந்து கொள்கிறோம் அன்பு நேயர்களே. மேஷராசிக்கார அன்பு நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் இந்த துன்பமான கடினமான சூழ்நிலைகள் எல்லாம் இனி வரவிருக்கும் காலங்களில் கானல் நீராய் மறைந்து போகப் போகிறது. திருமணமாகாதவர்களுக்கு எல்லாம் திருமணத் தடைகள் நீங்கி அழகான திருமணம் நடைபெறப் போகிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அந்த அருமையான குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகிறது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் முழுமையான தீர்வு கிடைக்கப் போகிறது. உங்களுக்கு வரவேண்டிய அந்த பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கையில் வந்து சேர்ந்து ஆனந்தத்தை தரப்போகிறது. உங்கள் வாழ்க்கையில் நல்ல நல்ல நிகழ்வுகள் அடுக்கடுக்காக நடைபெறப் போகிறது. உங்கள் ஆசைகள் கனவுகள் எல்லாம் இனிமே நிறைவேறி மகிழ்ச்சியை அளிக்கப் போகிறது. பிப்ரவரி மாதத்தில் ராகு மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு சக்தி வாய்ந்த கிரகங்களின் நிலை மாற்றம் மேஷராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு பெரிய அழகான மாற்றத்தை ஏற்படுத்தும். ராகு பிரபஞ்சத்தின் கடவுளாக போற்றப்படுபவர். சுக்கிரன் ராஜ்யத்தின் கடவுளாக சொல்லப்படுபவர். இந்த இரண்டு கிரகங்களும் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் சக்தி வாய்ந்த கிரகங்கள். ராகு ஒருவரை பெரிய நிலைக்கு உச்சத்துக்கு எடுத்துச் செல்லும் திறன் கொண்டவர். சுக்கிரன் கலை, ஆரோக்கியம், மனைவி என அத்தனையையும் குறிக்கிறார். மேஷராசி கால புருஷ தத்துவத்தில் முதலாவது ராசியாக இருக்கும். இந்த ராசியில் பிறந்தவர்கள் தைரியம், தன்னம்பிக்கை, நேர்மை, விவேகம் போன்ற சிறந்த குணங்களை கொண்டிருப்பார்கள். இவர்கள் எப்போதும் ஓடிக்கொண்டே செயல்பட வேண்டுமென்று நினைப்பவர்கள். பிப்ரவரி 5ஆம் தேதியிலிருந்து மார்ச் 1 வரைக்கும் சுக்கிரன் மற்றும் ராகுவின் சேர்க்கை ராஜயோகத்தை உருவாக்கப் போகிறது.
ராகு உலக புகழின் உச்சிக்கு கொண்டு செல்லும் கிரகம். சுக்கிரன் கலை, ஆரோக்கியம் போன்றவற்றை வெளிப்படுத்துபவர். புதன், சுக்கிரன், சூரியன், ராகு ஆகிய 4 கிரகங்களில் ராகு எல்லாவற்றையும் கட்டுப்படுத்துபவர். எந்தத கிரகமும் கெட்டது செய்யாது. அன்பர்களே, முனிவர்கள், ரிஷிகள் கிரகங்களுக்கான பரிகாரங்களை அருளி சொல்லியிருக்கிறார்கள். ராகு நல்ல நிலையிலிருந்தால் எல்லாம் ஜாக்பாட் யோகமாக இருக்கும். ஜாதகத்தில் நல்ல நிலையில் இல்லாத மேஷராசிக்காரர்கள் பணம், கல்வி, வியாபாரம் போன்றவற்றில் பிரச்சனைகளை சந்திக்கலாம். சிலருக்கு கால்வலி, திருமண பிரச்சனைகள் வரலாம். ராகு சரியில்லாததால் சிலருக்கு படிப்பில் தடைகள் ஏற்படலாம். பிப்ரவரி மாதத்தில் தந்தையின் சொத்தில் தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இந்த மாதத்தில் பல்வலி, கார் விபத்து, தோள்பட்ட வழிகள் போன்ற பிரச்சனைகள் நீங்கும். சனி பகவான் நிலம் மற்றும் சொத்துக்களை தருவார். கடன் பிரச்சனைகள் தீர வாய்ப்பு உண்டு. வெளிநாட்டு வர்த்தகர்களுக்கு நல்ல செய்திகள், வெளிநாட்டில் வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். வேலை, கல்வியிலிருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். விசா பிரச்சனைகள் தீரும். சொந்த வீடு வாங்கும் கனவு நிச்சயமாக நிறைவேறும். பெண்களுக்கு நிறைய வெற்றிகள் கிடைக்கப் போகிறது. உடல் ஆரோக்கியம் மேம்படப் போகிறது. அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்திருந்தால் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சுக்கிரனின் எதிர்காலம் நன்றாவே இருக்கப் போகிறது. மார்ச் 1 தேதி உங்களுக்கு நல்ல மாதமாக இருக்கப் போகிறது. கடன், எதிரிகள் விஷயத்தில் கவனமாக இருங்கள். ஆரோக்கியம் மேம்படப் போகிறது. உங்கள் வாழ்க்கையில் நல்ல நிகழ்வுகள் அடுக்கடுக்காக நடைபெறப் போகிறது. உங்கள் ஆசைகள், கனவுகள் நிறைவேறப் போகிறது. இதுவரை உங்களை வேண்டாமென்று ஒதுக்கி வைத்த சொந்த பந்தங்கள் எல்லாம் இனிவரும் காலங்களில் உங்களை தேடி வரப்போகிறார்கள். உங்கள் வாழ்க்கை சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகிறது. திருமணமாகாதவர்களுக்கு திருமணத்தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையுடன் திருமணம் நடைபெறப் போகிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அது கிடைக்கப் போகிறது. பூர்வீக சொத்து ரீதியான அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகிறது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்தில் உங்கள் கையில் வந்து சேரப்போகிறது. உங்கள் உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கப் போகிறது. உங்கள் குடும்பத்தில் இதுவரை இருந்த சண்டை சச்சரவுகளுக்கு தீர்வு கிடைக்கப் போகிறது. உங்களை வேண்டாமென்று சொல்லிப்போன சொந்த பந்தங்கள் உங்களை தேடி வரப்போகிறார்கள். இதுவரை நீங்கள் பணத்தை 4-5 பேரிடம் கடன் வாங்கி வாழ்ந்திருக்கலாம். ஆனால் இனிவரும் காலங்களில் நீங்கள் 4-5 பேருக்கு கடன் கொடுக்கும் அளவுக்கு செல்வாக்குடன் உயர்ந்த வாழ்க்கையை வாழப்போகிறீர்கள்.
மேஷராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் கவலை, கண்ணீர் அப்படிப்பட்ட பேச்சுக்களுக்கு தூளி கூட இடமில்லை. உங்கள் எண்ணங்கள் எல்லாம் வெற்றியில் முடியப் போகிறது. உங்கள் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறப் போகிறது. நலம் வாங்கப் போகிறீர்கள்.
திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறப் போகிறது. நகை நத்து வாங்கப் போகிறீர்கள். வீட்டை புதுசா கட்டப் போகிறீர்கள். கார் வாங்கப் போகிறீர்கள். உங்கள் மனநிலை ஆரோக்கியமாக இருக்கப் போகிறது. உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கப் போகிறது. இதுவரை நிம்மதியான தூக்கம் இல்லை என்று கவலைப்பட்டிருக்கலாம். ஆனால் இனிவரும் காலங்களில் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு நிம்மதியான ஆழமான உறக்கம் வரப்போகிறது. உங்கள் வாழ்க்கை சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகிறது. உங்கள் கையில் பணப்புழக்கம் அதிக லெவலில் இருக்கப் போகிறது. படித்து முடித்து வேலை தேடும் இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்ற நல்ல வேலைகள் கிடைக்கப் போகிறது. குடும்பத்தில் சந்தோஷம் நிலைத்திருக்கப் போகிறது. அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் மேஷராசியில் பிறந்தவர்களாக கருதப்படுகிறார்கள். இவர்கள் கொஞ்சம் பிடிவாத குணம் கொண்டவர்கள். மேஷராசிக்கு நட்பு ராசிகளாக இருக்கக்கூடியவர்கள் யாரென்னால் கும்பம், சிம்மம், தனுசு, மிதுனம். இவர்கள் எல்லாம் நட்பு ராசிகளாக இருக்கிறார்கள். இவர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு குறிக்கோளை ஃபிக்ஸ் பண்ணியிருப்பார்கள். அந்த குறிக்கோளை அடைய இரவு பகல் உறங்காமல் உழைத்து உளைச்சல் தாங்கி இருப்பார்கள். நட்புக்கு முக்கியத்துவம் அளிப்பவர்கள். நண்பர்களுக்காக உயிர் கொடுக்க தயங்காதவர்கள். தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் அர்ப்பணம் செய்யும் தைரியமானவர்கள். அடுத்தவர்கள் செய்ய முடியாதென்று நினைத்த விஷயங்களையும் தங்கள் தைரியத்தால முயற்சி செய்து வெற்றியடையும் திறன் கொண்டவர்கள். அடுத்ததாக மேஷராசியில் இருக்கும் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம மேஷராசியில் முதல் நட்சத்திரம் அஸ்வினி. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதம் உங்கள் முழு திறமைகளையும் காட்டினால் மட்டும்தான் நீங்கள் எடுத்த காரியத்தில் ஜெயிக்க முடியும். வெளியூர் பயணங்கள் சாதகமாக முடியும். ஒரே நேரத்தில் பலவிதமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணத் தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையுடன் திருமணம் நடைபெறப் போகிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அது கிடைக்கப் போகிறது. பூர்வீக சொத்திலிருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கப் போகிறது. உங்கள் கையில் செல்வாக்கு அதிக அளவில் இருக்கப் போகிறது. இதுவரை பணத்தை 4-5 பேரிடம் கடன் வாங்கி வாழ்ந்திருக்கலாம். ஆனால் இனி நீங்கள் 4-5 பேருக்கு கடன் கொடுக்கும் செல்வ வாழ்க்கை வாழப்போகிறீர்கள். அடுத்து மேஷராசியில் பரணி நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கிறதுன்னு பார்க்கலாம். எதிர்பார்த்த காரியங்கள் திருப்திகரமாக முடியும். நெருக்கடியான பிரச்சனைகள் நீங்கப் போகிறது. வனவரத்து அதிகரிக்கும். திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக முடிப்பீர்கள். பயணங்கள் மற்றும் அவற்றால் நன்மைகள் உண்டாகும். சொன்ன சொல்லை காப்பாற்ற பாடுபடுவீர்கள். உங்கள் குடும்பத்தில் இதுவரை இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கப் போகிறது. உங்களை உதிர்த்து தள்ளிப்போன சொந்த பந்தங்கள் தேடி வரப்போகிறார்கள். பூர்வீக சொத்தில் தீர்வு கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
புதுசா நிலம் வாங்கப் போகிறீர்கள். வீடு கட்டப் போகிறீர்கள். ஆடை ஆபரணங்கள் வாங்கப் போகிறீர்கள். மனக்கவலைகள் கரைந்து போகப் போகிறது. உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கப் போகிறது. அடுத்து கிருத்திகை 1ஆம் பாதம். இந்த மாதம் மற்றவர்கள் மேல் இரக்கம் ஏற்படப் போகிறது. நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் தீரப்போகிறது. குடும்பத்தில் குதூகலமான சூழ்நிலை ஏற்படப் போகிறது. கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கப் போகிறது. பிள்ளைகள் மூலம் பெருமை சேரப்போகிறது. உறவினர்கள் மத்தியில் மதிப்பு மரியாதை கூடப்போகிறது. வீடு கட்டும் வாய்ப்பு தேடி வரப்போகிறது. உங்கள் உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கப் போகிறது. செவ்வாய்க்கிழமைகளில் துர்க்கையம்மன் தரிசனம் செய்து தீபம் ஏற்றி வருங்கள். உங்கள் வாழ்க்கையில் காரிய தடைகள் எல்லாம் கால நீராய் கரைந்து போகும்.
உங்கள் ஆசைகள் எல்லாம் நிறைவேறப் போகிறது. இந்த உலகத்தில் யாரும் கோடீஸ்வரர்கள், கோடி கோடியா பணம் வைத்திருக்கிறவர்கள், பிடித்த உணவுகளை சாப்பிடுபவர்கள், பிடித்த உறவுகளுடன் பேசுபவர்கள். ஆனால் அவர்களில் யாரும் உண்மையான கோடீஸ்வரர்கள் இல்லை. யார் நோய் நுட்பம் இல்லாமல், மனக்கவலை இல்லாமல் நிம்மதியா தூங்குகிறார்களோ அவர்கள்தான் இந்த உலகத்தில் சிறந்த கோடீஸ்வரர்கள். அப்படியான கோடீஸ்வரராகும் யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைந்திருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் இனிவரும் காலங்களில் கவலை, கண்ணீர் பேச்சுக்கு துளி கூட இடமில்லை. இதுவரை மனசிலிருந்த மனக்கவலைகள் காணாமல் போகப் போகிறது. நீங்கள் சந்தோஷமான, ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழப்போகிறீர்கள். உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலைத்திருக்கப் போகிறது. மேஷராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் மேலும் நல்ல நிகழ்வுகள் நடக்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கும் வயதான முதியவர்களுக்கு உங்கள் தாங்க இயலாத உதவிகளை செய்யுங்கள். இந்த உதவியை செய்வதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் துன்பங்கள் குறைந்து இன்பங்கள் இரட்டிப்பாக கிடைக்கும். நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம் அன்பு நேயர்களே.